ஏங்க இது என்ன வேஸ்டிங்களா?
இல்லைங்க, இது வந்து பரிவட்ட துண்டுலயே பெரிய சைஸ் துண்டுங்க.
ஏங்க பரிவட்டத்து துண்டுல சிகப்பு கூட இருக்குங்களா? அப்ப வேற என்ன கலர்ஸ்ல வச்சிருக்கீங்க?
நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. 7 பிரைம் கலர்ஸ் நம்ம அவைலபிளா வச்சிருக்கோம். வாங்க பாத்திரலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே, இது உங்க sri ram dothis. கோயில் மரியாதைனாலே பரிவட்ட துண்டு தாங்க. தலைக்கு கட்டுற அதே துண்டு இடுப்பு கட்டுற அளவுக்கு தாராளமான சைஸ்ல இருந்தா எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம கிட்ட பெரிய சைஸ்ல பரிவட்ட துண்டு வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க. எல்லா கோயிலுக்கும் சூட் ஆகுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதோட சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 32க்கு 68 இன்ச் வருதுங்க. துண்டுலயே வந்து பெரிய சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த துண்டு தாங்க. கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் வந்து பிரிண்ட் அடிக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த துண்டு அதிகமா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதோட கலெக்ஷன்ஸை நம்ம ஃபுல்லா பார்த்தலாம் வாங்க. கோவில் parivattam, கும்பாபிஷேகம் அப்படின்னாலே white டும் மஞ்சளும் தாங்க அதிகமா ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அது போக நம்ம கிட்ட orange colour, red colour, green colour, blue colour, black கலர்னு இவ்வளோ வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. ஒவ்வொரு கோவிலையும் ஒவ்வொரு கலர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுவாங்கங்க. இது எல்லா கோயிலையும் சாமி சிலைகளுக்கு அலங்காரம் பண்றதுக்காகவும் மெயினா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன கோவில் பண்டிகைகளுக்கு ஒரே மாதிரி துண்டு பிரிண்ட் பண்ணணும், அதே சமயத்துல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கணும், குவாலிட்டியாவும் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றவங்க நம்மளோட இந்த பரிவட்ட துண்டு தாங்க சூஸ் பண்றாங்க. இந்த துண்டோட இவ்ளோ பெரிய துண்டோட ஹோல்சேல் பிரைஸ் வெறும் 55 ருபீஸ் தாங்க. அதுவும் இல்லாம நீங்க பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ராவா பிரிண்டிங் அண்ட் ஸ்கிரீன் சார்ஜஸ் மட்டும் வருங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 25 பீசஸ் பண்டிலும் அவைலபிளா இருக்குங்க. மினிமமா வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி 10 பீசஸ் பேக்கும் அவைலபிளா இருக்குங்க. நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கூட இந்த மாதிரி சூஸ் பண்ணி நீங்க வாங்கிக்கலாங்க. நம்மளோட மினிமம் ஆர்டர் வேல்யூ பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2500 தாங்க. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸும் நீங்க மிக்சடா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க இந்த 2500 குள்ளேயே. இனிமே உங்களோட கோயில் திருவிழாக்களுக்கும் எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் நீங்க இந்த துண்டு ஆர்டர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் நம்மளோட சேனலோட எல்லா அப்டேட்ஸ்க்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.